கர்நாடகாவின் தர்மஸ்தலாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளதாக எழுந்த குற்றச்சாட்டை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுவை கர்நாடக அரசு அமைத்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து முதல் முறையாக கோவில் நிர்வாகம் பேசியது என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை நூற்றுக்கணக்கான பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதாக தர்மஸ்தலா கோவிலில் பணியாற்றிய முன்னாள் துப்புரவு தொழிலாளி ஒருவர் புகைப்பட ஆதாரங்களுடன் புகார் அளித்தது நாட்டையே அதிர வைத்தது. புதைக்கப்பட்ட பெண்களில் பள்ளி சிறுமிகளும் அடங்குவர் என்றும் பள்ளி சீருடையோடும் புத்தக பையோடும் குழந்தைகள் புதைக்கப்பட்டுள்ளதாகவும் துப்புரவு தொழிலாளி அதிர்ச்சியூட்டும் தகவல்களை புகாரில் குறிப்பிட்டிருந்தார். பெரும் விவாதத்தை கிளப்பிய இந்த சம்பவம் குறித்து விரிவாக விசாரணை நடத்த டிஜிபி தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவை கர்நாடக அரசு அமைத்துள்ளது. இந்த வழக்கை பாரபட்சமின்றி முறையாக விசாரிக்க வேண்டும் என மாநில மகளிர் ஆணையம் கேட்டுக் கொண்டதற்கு இணங்க தற்போது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். தற்போதைய வழக்கு மட்டுமின்றி மாநிலம் முழுவதும் இது தொடர்பாக பதியப்பட்ட வழக்குகளை விசாரிக்கவும் சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக முதல் முறையாக கருத்து தெரிவித்துள்ள கோவில் நிர்வாகம் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிப்பதாகவும் உண்மையை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளதாக பிடிஐ செய்தி முகமை கூறியுள்ளது.